ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நேற்று பார்த்தோம் நம்முடைய சேனலில் டெல்லியில் நடந்த அந்த கார் வெடிகுண்டு வெடிப்பு சம்பந்தமாக பல்வேறு புதிய தகவல்கள் இப்பொழுது வெளிவந்திருக்கின்றன. அந்த காரை யார் ஓட்டி வந்தது, இதுக்கு மூல காரணம் யார் என்று இதில் பார்த்த clear link Pakistan terror group Jaish Mohammed அதனுடைய தொடர்பு இருக்கு. இந்த காரை ஓட்டி வந்த உமர் முகமது புல்வாமா பகுதியை சேர்ந்தவன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா சூசைட் தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே ஊரை சேர்ந்தவன் தான் அந்த காரை ஓட்டி வந்த உமர் முகமது. இவர் வந்து ஒரு டாக்டர். கடைசியா வந்து ஃபரிதாபாத்தில் உள்ள ஒரு மருத்துவமனையில் வேலை பார்த்துட்டு வந்தவர். இந்த மருத்துவருடைய குழு இவங்கெல்லாம் வந்து ஒயிட் காலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒயிட் காலர்ஸ் அப்படின்னு சொன்னால் படித்தவர்கள். டெலிகிராம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எப்படின்னா வாட்ஸ்அப்போ அது மாதிரி டெலிகிராம் ஆப் ஒன்று இருக்குது. அதன் மூலமாக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அதில் இது போன்ற ஒரு திட்டத்தை தயாரித்திருக்கின்றார்கள். இது வந்து போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே கரெக்டாக ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி வாகனம் அந்த டிராஃபிக் சிக்னல் வந்து ரெட் லைட் விழுந்த உடனே இந்த கார் மெதுவாக அப்படியே நகருது, திடீர்னு வெடிக்குது. அது உள்ளே இருந்தது வெடிகுண்டா அல்லது இம்ப்ரூவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் சப்ஸ்டன்ஸா அப்படிங்கிறது எல்லாத்தையும் புலன் விசாரணை செஞ்சதில் இப்போ ஒரு ப்ரிலிமினரி ஃபைண்டிங்ஸ், ஒரு சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதன்படி அந்த காரில் இருந்த ஃபியூயல் அம்மோனியம் நைட்ரேட் கலந்திருக்கிற ஒரு லிக்விட் ஃபியூயல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த டேங்க்கில் இருந்த அந்த ஃபியூயலே வந்து வெடிப்பதற்கான ஒரு காரணம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு கார் தற்கொலை தாக்குதல் அப்படின்னு தான் சொல்லலாம். இதில் வந்து ஓட்டி வந்தவர் டாக்டர், இன்னொரு நபர் யார் என்று இதுவரை அடையாளம் தெரியவில்லை. ஆனால் இந்த கார் வந்து எங்கிருந்து வந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சப்போ இதுவரையிலும் இந்த கார் எட்டு முறை கைமாறியுள்ளது அந்த ஓனர்ஷிப். இதனுடைய கடைசியாக வந்து ஓஎல்எக்ஸ் மூலமாக ஃபரிதாபாத் அப்படிங்கிற இடத்துல இருந்த சோனு அப்படிங்கிற நபர் நாலு நாளைக்கு முன்னாடி தான் இந்த காரை வித்திருக்காரு. அவரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதற்கிடையில இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் அப்படி என்னன்னா, இதுல இன்னொரு பெண் டாக்டர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இந்த பெண் டாக்டர் தான் ஜெய்சி முகமதனுடைய பெண்கள் அமைப்பிற்கு இந்தியாவிற்கு ஒரு தலைமை பொறுப்பை வகிப்பதற்கான ஒரு திட்டத்தை தயார் தயாரித்திருக்கிறார்கள் என்பது தெரிய வந்துச்சு. அந்த பெண் டாக்டருடைய பெயர் வந்து ஷாஹீன் ஷாஹித். அவர் தான் வந்து இந்த பெண் டாக்டர். அவருடைய வாகனத்திலிருந்து ஒரு அசால்ட் ரைஃபிள், அது வந்து ஏகே ஃபார்ட்டி செவனாக இருக்கலாம் அல்லது வேறொரு வகையான ரகமான துப்பாக்கியாக இருக்கலாம், அதை வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. அது மட்டுமல்ல, ஒரு சில வெடி மருந்துகளையும் பெண் டாக்டருடைய காரிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. இவங்க ஃபரிதாபாத்தில் வேலை செய்கிறாங்க. இவரோட சேர்த்து இன்னொரு டாக்டரையும் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யாருன்னா டாக்டர் மியாமி ஷக்கீல். இந்த இருவரும் சேர்ந்து தான் இந்த பெண்களினுடைய பிரிவு ஜெய்சி முகமது அப்படின்னு அந்த டெரர் அமைப்பினுடைய பெண்கள் பிரிவை இந்தியாவில் ஏற்படுத்துவதற்கான முயற்சி. இதற்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஜெய்சி முகமதனுடைய தலைவர் மன்சூர், அவருடைய மகள் தான் இதற்கு பொறுப்பு. அது பாகிஸ்தான் இருக்கிறாங்க. அவங்க தான் இந்த ஜெய்சி முகமதுடைய பெண்கள் அமைப்பினுடைய தலைவர். அந்த பிரிவை ஆன்லைன் மூலமாக இவர்களெல்லாம் வந்து மூளைச்சலவை செய்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தற்கொலை படை தாக்குதலுக்கு முன்னால், அதாவது இந்த தற்கொலை கார் வெடிகுண்டு தாக்குதலுக்கு முன்பாக ஒரு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்பு கிட்டத்தட்ட மூவாயிரம் கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வெடி மருந்துடன் இரண்டு நபர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீசாரால் ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஃபரிதாபாத் என்ற இடத்துல கைது செஞ்சிருக்காங்க. அந்த கைது செய்த இரண்டு மணி நேரத்திற்குள் தற்கொலை படை தாக்குதல் நடந்திருக்கு. அதனால இதற்கு இரண்டுக்கும் லிங்க் இருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க. இது மட்டுமல்ல, பிஎன்எஸ் சட்டப்பிரிவுகளிலும் வந்து ப வழக்குகள் பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இதுவரையிலும் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் முக்கியமான நபர் நான் சொன்ன மாதிரி இந்த பெண் மருத்துவர், அவருடன் கூட இருந்த ஷக்கீல், வெடிகுண்டு வெடிப்பதற்கு முன்பு கைது செய்யப்பட்ட இரண்டு மருத்துவர்கள், ஒருவர் வந்து முகமது சல்மான், இன்னொருவர் வந்து தாஹீர் அகமத், இன்னொருவர் அமீர் ரசீத். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் காலர் டெரர் மாடியூல் அமைப்பை நடத்தி வந்தவர்கள் இந்த டெலிகிராம் சேனல் மூலமாக. அதனால தான் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் எல்லாமே படித்தவர்கள், மருத்துவர்கள், சமூக அந்தஸ்துடன் வாழக்கூடியவர்கள். ஏன்னா இவங்களை வந்து யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க. அதை வைத்து இவர்கள் இந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த பெண் டாக்டர் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷாஹின் அவர்கள் வந்து லக்னோவை சேர்ந்தவர்கள், யூபியை சேர்ந்தவர்கள். இனிமேல் தான் போலீஸ் வந்து இதில் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வந்து கண்டுபிடிப்பார்கள். இது மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க். என்ஐஏ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் Delhi police, Jammu Kashmir police, intelligence bureau இவங்க எல்லாமே ஒருங்கிணைந்து இந்த விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு வந்து நம்முடைய பிரைம் மினிஸ்டர் தலைமையில் ஒரு கூட்டம் போட்டு எப்படி நடந்தது, எப்படி தடுப்பது என்பதை ஆலோசனை செய்திருக்கின்றார்கள். இதுவரையிலும் இந்தியாவில் பல்வேறு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றன. ஜூலை ரெண்டாயிரத்தி ஆறில் மும்பை அட்டாக், அதில் இருநூறு நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஆறு செப்டம்பரில் மலிகான் அப்படிங்கிற இடத்துல ஒரு மாஸ்க்கு பக்கத்தில் நடந்துச்சு. அது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. அதில் நாற்பத்தி ஐந்து நபர்கள் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஏழில் ஹரியானாவில் சம்ஜாத்தா எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயின், அதில் ஒரு வெடிகுண்டு வெடித்து கிட்டத்தட்ட எழுபது நபர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி மே இரண்டாயிரத்தி எட்டில் ஜெய்ப்பூரில் வந்து வெடிகுண்டு விபத்தில் எழுபது நபர்கள் கொல்லப்பட்டார்கள். ஜூலை ரெண்டாயிரத்தி எட்டில் அகமதாபாத்தில் நடந்ததில் பதினேழு நபர்கள் கொல்லப்பட்டார்கள். நவம்பர் ரெண்டாயிரத்தி எட்டில் மும்பை வெடிகுண்டில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நபர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்போ சமீபத்தில் நடந்த தாக்குதல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பஹல்காம் அட்டாக், அதில் இருபத்தைந்து பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். அதற்கு முன்னாடி நடந்த மிகப்பெரிய தாக்குதல் புல்வாமா அட்டாக். அந்த புல்வாமாவில் வந்து பிறந்த ஒரு டாக்டர் தான் இந்த டெல்லி செங்கோட்டைக்கு அருகில் சாந்தினி சவுக் பக்கத்தில் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த டிராஃபிக் சிக்னலில் நேற்று வெடிகுண்டை வெடிக்க வைத்தார். அதான் நான் சொன்ன மாதிரி அந்த டேங்க்ல இருக்கிற ஃபியூயலா வேறு எக்ஸ்ப்ளோசிவ்ஸா, எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் ப்ளஸ் இந்த டேங்க்ல இருக்கிற ஃபியூயலும் வந்து ஒரு வெடிகுண்டு மாதிரி இருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடித்து வருகின்றார்கள். எப்படி இருந்தாலும் இந்த பயங்கரவாத செயல் தண்டிக்கப்படக்கூடியது. இந்த வெடிகுண்டு விபத்தில் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்கள் மற்றும் காயமடைந்து சிகிச்சை பெற்றவர்கள் விரைவில் குணமடைய நாம் பிரார்த்தனை செய்வோம். இதுபோன்ற செயல்கள் தடுக்கப்பட வேண்டும். அதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். தீவிரவாதம் அடியோடு அறுக்கப்பட வேண்டும்.